وصحبه أجمعين، أما بعد. பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாரிசுரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட எங்களுடைய இந்த பாடத்திலே இன்று ஒரு முக்கியமான ஒரு பாடத்திலே நாங்கள் நுழைய இருக்கின்றோம். அது என்ன பாடம் என்றால், ஆண்கள் பெண்கள் இந்த இரு சாரி இரு சாராரிலும் வராசத்து இந்த அனந்தரம் பெறக்கூடிய தகுதி பெற்றவர்கள் யார் என்பதனை சுட்டி காட்டுவது இந்த பாடத்துடைய நோக்கமாகும். டாக்டர் அந்த இதை போடுங்களே இன்ஷா அல்லாஹ். சுருக்கமாக ஆண் பெண் இரு சாராரிலையும் எங்களுக்கு இருபத்தி அஞ்சு பேரை அதாவது இந்த வராசத்து அனந்தரம் பெறக்கூடியவர்களாக எங்களுக்கு சொல்ல முடியும். அதுல ஆண்கள்ல பதினஞ்சு பேரும் பெண்கள்ல பத்து பேரும், மொத்தமா இருபத்தஞ்சு பேர். அப்ப இந்த ஆண்கள்ல இந்த பதினஞ்சு பேரை தவிர வேற யாரும் வரமாட்டாங்க. எனவே யாரெல்லாம் மையத்துக்கு நெருக்கமானவராக இந்த பதினஞ்சு பேரையும் தவிர உள்ளவர்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து அனந்தர பெறக்கூடிய அந்த கூட்டத்துல வராம அவர்களுக்கு நாங்கள் தவில் அர்ஹாம் என்று சொல்லி சொல்லுவோம், அஹ் இனபந்துக்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அவங்களுக்கு என்ன என்றதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பிறகு பார்க்க இருக்கிறோம். அப்படி இல்லாம இஸ்லாம் குர்ஆன் கொடுத்த அந்த அனந்தர அதாவது அனந்தரம் பெறுவதற்கு தகுதி பெற்றவர்கள் என்று நாங்கள் சுருக்கமாக பார்த்தால் நாங்கள் கீழே சொல்லக்கூடிய ஆஹ் கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு ஆண்கள்ல பதினஞ்சு பேரும் பெண்கள்ல பத்து பேரும். எனவே இந்த பதினஞ்சு பேரும் கட்டாயமாக இல்லாட்டி இந்த அதாவது இந்த இருபத்தஞ்சு பேரும் ஒரே நேரத்துல ஒரு மையத்திடமிருந்து வராசத்து பெற ஓணுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஆஹ் சில பேர் வந்து தடுக்கப்படுவாங்க, சில பேருக்கு எப்பயும் கிடைச்சு கொண்டே இருக்கும், சில பேருக்கு அது அதாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு சில நிலைமைகள்ல கூட கிடைக்கும், குறைய கிடைக்கும், அது வித்தியாசப்படும். சுருக்கமாக இவங்க அதாவது ஆண்களை எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்கள்ல இந்த இரு இந்த பதினஞ்சு பேரையும் தவிர வேற யாரும் எடுக்க மாட்டார்கள். இவர்கள் எப்படி எடுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால் யார் யார் என்பதனை நாங்கள் பார்ப்போம். இரத்த உறவு முறை அனந்தரக்காரர்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இதில் எங்களுக்கு பார்க்கறதுக்கு கேளும், அதாவது முதலாவதாக இப்ப நாங்க எந்த உறவு முறையும் பார்க்கிற நாங்கள் பார்க்கின்ற நேரத்துல நாங்கள் சொல்லக்கூடிய சகோதரன் என்று சொன்னாலும் பிள்ளை என்று சொன்னாலும் எந்த உறவு முறையை நாங்க இங்க சொன்னாலும் அதன் நீங்க யாருக்கு அதை வச்சு பார்க்கணும் என்று சொன்னால் நீங்க மையத்துக்கு உள்ள உறவுக்காரராகத்தான் பார்க்கணும். நான் சகோதரன் என்று சொல்ற நேரத்துல அது நீங்க வந்து மையத்துடைய அதாவது இப்ப நான் சகோதரன் என்று பொதுவாக சொன்னால் அது கட்டாயமாக ஒரு மையத்துடைய சகோதரனாகத்தான் இருக்கும். அதை பத்தி நாங்க பேசுறோம். அப்படி இல்லாம இதுல வந்து நிறைய பேர் குழம்பிக் கொள்ற விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப உதாரணமாக நாங்க சொல்லுவோமே, இப்ப நம்ம மையத்துடைய அதாவது மையத்துடைய சகோதரன் என்று நாங்க சொல்ற நேரத்துல ஆஹ் அனந்தரம் பெறக்கூடிய ஒருத்தரோட சகோதரராக ஒருத்தர் நினைச்சிருவாரு. அப்படி இல்லை, நாங்க சொல்லக்கூடிய எந்த உறவு முறையாக இருந்தாலும் இங்கு இதுல நாங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் வந்து இதை நாங்க மையத்துக்குடைய அந்த மையத்துடைய உறவு முறையாகத்தான் நாங்க பார்க்கணும். அந்த அடிப்படையில நாங்க ஆரம்பமாக இந்த இரத்த உறவு முறை அனந்தரக்காரர்கள் யார் என்றதை நாங்க பார்ப்போம். இது வந்து இப்ப அதாவது நாங்க பார்க்க போறது வந்து ஆண்களுடைய விஃபரம். இதுல வந்து அந்த மையத்துடைய பிள்ளைகள் என்ற அடிப்படையில நாங்க பார்க்கின்ற நேரத்துல ஒரு மையத்துக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இருந்தால் ஆண் மகன், அதே போன்று அந்த மகனுடைய மகன், அப்படியே கீழே சென்று கொண்டே இருக்கும். அப்ப நாங்க அதாவது இதுல முக்கியமாக வந்து வரக்கூடியவர் வந்து ஒரு மகன் வந்து கட்டாயமாக அனந்தரம் பெறக்கூடிய ஒருவராகத்தான் இருப்பாரு. அதே மாதிரி மகனுடைய மகன், அப்ப மகளுடைய மகன் வந்து இதுல வரமாட்டாரு, மகளுடைய மகன் வரமாட்டாரு, மகண்ட மகன், அதே போன்று மகண்ட மகண்ட மகன், அப்படியே கீழே சென்று கொண்டே போகும். இந்த பாயிண்ட் முக்கியமானது. இது வந்து ஆஹ் பிள்ளை வழி, அதாவது இறந்தவருடைய அந்த மையத்துடைய பிள்ளை வழி மூலம் வரக்கூடிய ஆண் அனந்தரக்காரர்கள், பிள்ளை அதாவது ஆண் பிள்ளை, அதே போன்று அந்த ஆண் பிள்ளையுடைய பிள்ளை, ஆஹ் அப்படியே கீழே சென்று கொண்டே போகும். அதே மாதிரி மையத்துடைய, அப்ப இதுக்கு சொல்லுவாங்க, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன அதாவது பிள்ளை வழிக்கு வந்து ஃபுரு என்று சொல்லி சொல்லுவாங்க. ஃபரா அதாவது அந்த மையத்திலிருந்து பிரிஞ்சு போகக்கூடிய உறவுகள், சரிதானே? அடுத்த கட்டமாக அந்த மையத்துடைய தாய் தந்தைகள் என்று பார்க்கிற நேரத்துல வந்து அந்த மையத்துடைய தந்தைக்கு ஆஹ் அதாவது தந்தையால் அப் என்று நாங்கள் சொல்லுவோம் அரபியில, தந்தைக்கு தந்தை வந்து அதாவது அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறார். அதே போல தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தையும் வந்து அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறார். தந்தையின் தந்தை என்று நாங்கள் சொல்ற நேரத்தில் அப்படி தந்தையின் தந்தையின் தந்தை அப்படியே மேலே சென்று கொண்டே போகும், சரிதானே? இதுல அதாவது யாரெல்லாம் தந்தை வழி பாட்டனாக கருதப்படுகின்றார்கள் என்று சொன்னால் இடையில ஒரு பெண் உறவு வந்து தடுக்கப்படாது. இப்ப நாங்க தந்தையுடைய தாயின் தந்தையும் வந்து பாட்டனன்னு தான் நாங்க சொல்லுவோம். ஆனா இதுல வரமாட்டாரு. ஏன் வரமாட்டாருன்னு சொன்னால் இடையில ஒரு பெண் மூலமாக, ஒரு பெண் உறவு மூலமாக ஆஹ் அதாவது அந்த இதை வந்து தடுக்கக்கூடியவராக இருக்கிறான். எனவே அந்த நேரத்துல வந்து அது கிடைக்காது. அப்போ அனந்தரம் பெறக்கூடியவராக அவர் வந்து கருதப்படுவார், கருதப்பட மாட்டாரு. எனவே அதாவது அவர் வந்து அதாவது உறவுக்காரராக இருந்தாலும் அந்த உறவு முறைக்கு நாங்க வந்து வேறொரு உறவு முறையாகத்தான் நாங்க சொல்றோம். தவில் அர்ஹாம் என்று நாங்க சொல்லுவோம். அவர்கள் அனந்த் இஸ்லாம் கூறிய அனந்தரம் பெறக்கூடியவர்களுடைய அந்த வரிசையில வர மாட்டாங்க.
அதே மாதிரி நாங்க இருபத்து அதாவது இரத்த உறவு மூலம் அனந்தரம் பெறக்கூடியவர்களுடைய மூணாவது பகுதியினரை நாங்க பார்த்தோம்னு சொன்னா இறந்தவருடைய சகோதர வழி முறை. இதுல வந்து சகோதரர்கள் என்று நாங்க பார்க்கிற நேரத்துல வந்து மூன்று வகையான சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஒன்று வந்து உடன் பிறந்த சகோதரர், அதாவது ஒரே தாய்க்கும் அந்த மையத்துடைய தாய் தந்தையருக்கே பிறந்த சகோதரர். இந்த சகோதரர் வந்து அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறாரு. அதே மாதிரி தந்தை வழி மூலம் வந்த சகோதரர், அந்த மையத்துடைய தந்தைக்கு இன்னொரு திருமணமாகி வேற ஆண் குழந்தைகள் இருக்கும், சரிதானே? அப்படிப்பட்ட சகோதரரும் வந்து இந்த மையத்திடமிருந்து அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி தாய் வழி சகோதரர், தாய் வழி சகோதரன் சொல்ற நேரத்துல அந்த மையத்துடைய தாய்க்கு ஏற்கனவே இன்னொரு ஆணுடன் திருமணமாகி ஆஹ் வேறு பிள்ளைகள் இருக்குது. அப்படி நாங்க பார்க்கின்ற நேரத்துல அந்த உறவு யார் இந்த மையத்துக்கு, அதாவது மையத்துக்கு தாய் மூலம் நெருங்கக்கூடிய சகோதரர். எனவே அவரும் வந்து அனந்தரம் பெறக்கூடியவராகத்தான் இருக்கிறார். அதே போல இதுல வந்து அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா, நாங்க மே அதாவது ஏற்கனவே கூறிய உடன்பிறப்பு சகோதரனுடைய மகன், அவரும் வந்து இந்த அதாவது அனந்தரம் பெறக்கூடிய சகோதர வழி மூலம், அதாவது சகோதர வழி மூலமாக அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி தந்தை வழி சகோதரனுடைய மகன். அப்ப தாய் வழி சகோதரனுடைய மகனுக்கு வந்து எந்த பங்கும் இல்லை. ஏன் காரணம் என்றா, இப்ப தாய் வழி சகோதரன் கூட அது வந்து நாங்க அதாவது ஒரு விதிவிலக்காகத்தான் சொல்லுவாங்க. யாரெல்லாம் மையத்துக்கு ஒரு பெண் மூலமாக நெருங்குறாரோ அவருக்கு வந்து அனந்தரம் இல்லை. ஆனால் அதுல எக்ஸெப்ஷனாக விதிவிலக்காக தாய் வழி சகோதரனை வந்து இஸ்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க அனந்தரக்காரராக வந்து சொல்லி இருக்குது, சரிதானே? அதே மாதிரி இறந்தவருடைய தந்தையின் சகோதரனுடைய, அதாவது நாங்க சாச்சா பெரியப்பான்னு நாங்க சொல்லுவோம், இது வந்து தாய் மூலமாக வரக்கூடியவர்கள் இல்ல, தந்தையுடைய சகோதரர்கள். தந்தையுடைய சகோதரர்கள்ல வந்து அவங்க பல வகையில, அதாவது பல வகையான தந்தை, அதாவது இந்த தந்தையின் சகோதரன் என்று நாங்க பார்க்கின்ற நேரத்துல பல வகையான சகோதரர்கள் இருப்பாங்க தந்தைக்கு. ஒன்று வந்து தந்தைக்கு தந்தையுடைய உடன்பிறப்பு சகோதரர், அதே போல தந்தையுடைய தந்தை வழி சகோதரர். அப்ப வந்து தந்தையுடைய தாய்மொழி, அதாவது தாய் மூலம் வரக்கூடிய தாய் வழி சகோதரர் வந்து இதுல வர மாட்டாங்க. தந்தையுடைய உடன்பிறப்பு சகோதரரும் தந்தைக்கு வந்து, அதாவது தந்தையின் தந்தை வந்து ரெண்டு கல்யாணம் முடிச்சிருப்பாரு, அவர் மூலமா இன்னொரு தந்தை வழி சகோதரர் இருந்து அவரும் வந்து இதுல அனந்தரம் பெறக்கூடியவராகத்தான் வருவார். அதே மாதிரி அந்த நாங்க மே அதாவது மேல சொன்ன அந்த ரெண்டு பேருடைய பிள்ளைகளும் வந்து அஹ் அனந்தரக்கார அதாவது அனந்தரக்காரர்களாக கருதப்படுவாங்க. இதுதான் இரத்த உறவு மூலம். இரத்த உறவு மூலமாக அதாவது இந்த சொத்து பெறக்கூடியவரை நாங்க பார்க்கிற நேரத்துல சுருக்கமாக நாங்க பார்த்து என்று சொன்னா மூன்று அடிப்படையில வருவாங்க. ஒன்று வந்து மையத்துக்கு கீழே வரக்கூடிய உறவுக்காரர்கள், அதுதான் பிள்ளை, பிள்ளையுடைய பிள்ளை. அதே மாதிரி மையத்துடைய சகோதரர் என்று சொல்லி அதாவது அது அந்த அதாவது மையத்துடைய தாய் தந்தை, அந்த அதாவது தந்தை வழி உறவுகள், தந்தை, தந்தையுடைய தந்தை என்று அப்படியே வந்து சென்று கொண்டே போகும். அதே மாதிரி ஆஹ் அதாவது அந்த மையத்துடைய சகோதரர்கள், அதாவது அவருடைய சைடுக்கு வரக்கூடிய சகோதரர்கள் நாங்க சொல்லுவோம், ஹவாஷின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனவே அந்த சகோதரர்களும் வந்து அனந்தரப்பெறக்கூடியவராகத்தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னொரு நாங்க அதாவது மேலதிகமாக சொல்றேன்னு சொன்னா மையத்துடைய தந்தையின் சகோதரர்கள், மையத்துடைய தந்தையின் சகோதரர்கள். எனவே இந்த உறவுக்காரர்கள் தான் வந்து மையத்துக்கிட அதாவது மையத்திடம் இருந்து அனந்தரம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவங்களை தவிர தவிர்ந்து வரக்கூடிய எந்த உறவு முறையாக இருந்தாலும் அவர்கள் வந்து நேரடியாக அனந்தரம் பெறக்கூடியவர்களாக கருதப்பட மாட்டார்கள். தவில் அர்ஹாம்கள் என்று சொல்லப்படக்கூடிய இனபந்துக்கள் என்ற அடிப்படையில தான் ஆஹ் இது படுவாங்க. இப்போ வந்து இதுல யாருக்கு சரி என்ன சரி டவுட்டுகள் இருந்தா, சந்தேகங்கள் இருந்தா கேட்கறதுக்கு கேளும், என்ன எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு. இது வந்து ஒரு கேள்வி பதிலாக போனாதான் அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக விளங்கும். யார் சரி என்ன சரி கேட்கறதுக்கு இருக்குதா? அடுத்த கட்டத்துக்கு போவா டாக்டர்?
ஓகே மவ்லவி. ஓகே, யாரும் டவுட் இருந்தா அவங்க அன்மியூட் பண்ணிட்டு கேட்கலாம்.
ஓ, அவங்க அன்மியூட் பண்ணிட்டு வந்து கேட்கலாம். அப்ப இதுல நாங்க இப்ப எத்தனை பேரை பார்த்துருக்கிறோம்? யாருக்காலும் என்ன சொல்றதுக்கு கேளுமா? சொல்லுங்க, இப்ப எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க சொல்லுங்க யாராலும். இரத்த உறவுக்காரர்கள், இரத்த உறவு முறை அனந்தரக்காரர்கள் வந்து இப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆண்கள்ல?
பதிமூணு பேரா?
பதிமூணு பேர். பதிமூணு பேர் இருக்கிறாங்க. நாங்க எப்படி சுத்தி வளைச்சி பார்த்தாலும் இந்த பதிமூணு பேர் தான் நேரடியாக மையத்திடமிருந்து அனந்த. ஆனா இவர்கள் அனைவரும் ஒரே நேரத்துல பெறுவாங்களான்னு கேட்டா இல்ல. அதை பத்தி நாங்க விரிவாக பார்த்து இருக்கிறோம். அப்படி இல்லாம ஆஹ் இவங்க தான் ஆஹ் இஸ்லாம் அனுமதிச்ச அனந்தரம் பெறக்கூடிய ஆட்கள். அடுத்தது வந்து அடுத்த முறை என்னன்னு கேட்டா திருமண உறவு முறை உறவு முறை மூலம் வரக்கூடிய ஆண் ஆண் அனந்தரக்காரர்கள் வந்து ஒத்தரே ஒத்தர், யாரு? கணவன். ஒரு மையத்து பெண்ணாக இருக்கிற நேரத்துல அந்த மையத்துடைய கணவர் வந்து அனந்தரம் பெறக்கூடியவராக இருக்கிறார். அடுத்த கட்டமாக வந்து அடிமையை உரிமையிட்ட அதிகாரம். நான் ஏற்கனவே சொன்னோம், அதாவது அனந்தரம் பெறுவதற்கான காரணங்கள் மூன்று நாங்க சொல்லியிருக்கிறோம். முக்கியம் அடிப்படையாக ஏகோபித்த காரணங்கள் மூணு. யாருக்காலும் சொல்ல இயலுமா? மூன்று காரணங்கள். இதிலே உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு சொல்றதுக்கு இயலும். அட்மிட் பண்ணிட்டு பேசுங்க, பேசினா தான் இந்த பாடங்கள் போகும். அடுத்தடுத்த கட்டங்கள்ல நிறைய பகுதிகள் இப்ப கணக்குகள் வரும், சும்மா சாதாரண சிம்பிளான கணக்குகள். அதை செய்யறதுக்கு வந்து உங்களுடைய இதுகள் தேவை, உங்களோட சப்போர்ட் இருந்தா தான் போகிறதுக்கு இயலும். நான் மூன்று மூன்று காரணங்கள் நாங்க சொன்னோம் அடிப்படையில ஒருத்தர் வந்து அனந்தரம் பெறுறதுக்கு. ஒன்று வந்து இரத்த உறவு முறை, திருமண உறவு முறை. அடுத்தது மூன்றாவது நாங்க சொன்னது வந்து உரிமை, அதை வந்து உரிமையிட்டு இருந்த கேக்குதா? அந்த ஸ்கிரீன் போச்சு போல.
ஆமா மௌலவி, இப்போ வந்துட்டு ஓகே.
ஆஹ்
உங்களோட வீடியோ ஆஃப் ஆயிருக்கு. ஓகே, இப்போ ஓகே.
கால் ஒன்று வருது. ஆஹ் இதுதான் அப்ப அதாவது அதாவது ஒரு எஜமான் வந்து ஒரு அடிமை உரிமையிட்டு இருந்தால் அந்த அடிமை மரணித்த நேரத்துல ஆஹ் அந்த உரிமையிட்ட எஜமான் வந்து அவருக்கு வேறு அனந்தரக்காரர்கள் இல்லாத நேரத்துல அனந்தரம் பெறக்கூடியவராக இருப்பார். சரிதானே? இதுதான் ஆண்கள்ல ஆஹ் வராசத்து பெறக்கூடியவர்கள். இத்தோடு நாங்கள் இன்றைய பாடத்தை முடிச்சுக் கொள்வோம்.